Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ப்ராப்பரான தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ தக்காளி சாதத்தில் நிறைய வந்து வெரைட்டியில் செய்கிறோம். ஸோ பட்டை லவங்கம் அந்த ஃப்ளேவரோட அது பிரியாணி டேஸ்ட்லேயோ இல்லை பிரிஞ்சி டேஸ்ட்லேயோ அந்த மாதிரி ஸ்டைலில் செய்கிறோம். ப்ராப்பரான தக்காளி சாதம் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நல்லா ஒரு 5 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நல்லா நைஸாக வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதேமாதிரி 2 பெரிய வெங்காயத்தை நைஸாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு சின்னதாக இருந்ததுனால 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு 3 பச்சை மிளகா இருந்தால் போதும். கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூட தாளிப்புக்கு கொஞ்சம் கடுகும் கொஞ்சம் சோம்பும் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். நிறைய பேர் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு அதோடைய டேஸ்ட்டையே மாற்றிடுவாங்க. ப்ராப்பரான தக்காளி சாதம் எப்படி இருக்குன்றதை ஈஸியாகவும் சிம்பிளாகவும் எப்படி செய்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா ஒரு கப் அளவுக்கு ரைஸ்க்காக தேவையான அளவு எண்ணெய். இது கூட கடுகும் சோம்பும் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். கடுகு இது மாதிரி வெடித்து வர சமயத்தில் கருவேப்பிலையும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இதுக்கு கூடவே இந்த பச்சை மிளகாவையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் கீரையில் அப்படியே முழு பச்சை மிளகாவை காம்பு எடுத்து அப்படியே சேர்த்துருக்கேன். இது லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி கொடுத்துக்கலாம் இந்த எண்ணெயில். இப்போ இஞ்சி பூண்டு ஒரு 2 மினிட்ஸ் எண்ணெயில் வதங்கின பிறகு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த தக்காளி வதங்கிட்டே இருக்கும்போது நம்ம உப்பு காரம் சேர்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 1.25 ஸ்பூனுக்கு மிளகா பொடி. நம்ம நார்மல் குழம்பு மிளகா பொடி தான் சேர்த்துருக்குறேன். இப்போ கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு கூடவோ குறையவோ பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் நல்லா இந்த தக்காளியும் வெங்காயம் எல்லாம் ஸ்மாஷ் ஆகி இந்த மசாலாவோட நல்லா கலந்து நல்லா வெந்த பிறகு நம்ம தண்ணி சேர்த்துட்டு அரிசி சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வெந்த பிறகு நம்ம இதுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு ரைஸ் எடுத்ததுனால 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். ஊற வச்சுருந்தேன் நான் சாப்பாட்டு ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எந்த ரைஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். புழுங்கல் அரிசி சாப்பாட்டு ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது மாதிரி நல்லா ஒரு 2 to 3 minutes நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வர்ற சமயத்தில் நல்லா அந்த மிளகா பொடியோட பச்சை வாசனை போக நம்ம ஊற வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த பாஸ்மதி, அதாவது பாஸ்மதி ரைஸ் இருந்தாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து புழுங்கல் அரிசி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி போட்டுட்டு ஒரு சுற்று கலந்து கொடுத்துட்டு இதை அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். 3 விசில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 3 விசில் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஆஃப் பண்ணி 10 நிமிஷம் அந்த கேஸ்லாம் இதுவாக ரிமூவ் ஆன பிறகு நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம். சூப்பரான நம்மளோட தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான சூப்பரான நம்மளோட தக்காளி சாதம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.